தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சகோதரி மகாலட்சுமி மற்றும் சகோதரி பூங்கோதை ஆகிய இருவரும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதாவது அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, புடவையில வரக்கூடிய சின்ன பார்டர் மற்றும் அகலமான பார்டர், ஸோ இந்த ரெண்டையும் எப்படி நீல கைக்கும் சின்ன கைக்கும் எப்படி சரியான முறையில யூஸ் பண்றது, எங்களுக்கு இதுல ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகிருக்கானா, இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கான விடையா தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்க பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தி ஆன்லைன் கிளாஸ் எடுக்கணும், அதுல வந்து நீங்க வந்து பயிற்சி பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி பண்ணுங்க. உங்களுக்கான டீட்டெயில் நான் வந்து சொல்றேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். Welcome friends. அதாவது புடவையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய விதமான காட்டன், நிறைய விதமான பனாரஸ் பட்டு, நிறைய விதமான பட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு ரகத்துக்கு ஏற்ற மாதிரி பாத்தீங்கன்னா புடவையோட பார்டர் வந்து மாறுபடும். இதுல வந்து காட்டன் புடவைக்கு சின்னதாகவும், பட்டு புடவைக்கு நீளமாகவும், அதாவது அகலமாகவும், பனாரஸ் பட்டுக்கு இந்த கீழே வரக்கூடிய பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மொத்தமாகவும், அதாவது தின்னா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பார்டர் ரகம் வந்து வரும். ஸோ இதுல வந்து நீங்க என்ன கேட்டிருக்கீங்கன்னா, அது முக்கியமா சகோதரி ரெண்டு பேருமே வந்து முக்கியமா கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஏன்னா ஆனா எனக்கு வந்து பிளவுஸ் வந்து புடவையில வந்து நான் வெட்டி தைச்சிட்டு இருக்கேன். ஆனா நிறைய நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த பார்டர் வந்து எனக்கு கைக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கன்ஃபியூஸா இருக்கு. ஸோ என்ன பார்டர் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், மேல ஒரு பார்டர் வருது, கீழே ஒரு பார்டர் வருது. சில நேரங்கள்ல எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுது. நான் வந்து சில நேரங்கள்ல வந்து மாத்தி பிளவுஸ் வந்து வெட்டி தச்சிடுறேன்னா என்ன பண்றது? அதாவது எது எந்த பார்டர் சரியான பார்டர் நம்ம வந்து பிளவுஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆஹ் ரொம்பவே நல்ல ஒரு கேள்வி. ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய ஒரு விஷயம்னா, பிளவுஸ் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வைக்கக்கூடிய பார்டர் வச்சு வரக்கூடிய புடவை தான் நிறைய வந்து பிளெயினா வரக்கூடிய சாரீலாம் இப்போ வந்து நிறைய வர்றதில்ல. ஆனா இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஸோ இதுல கீழே வரக்கூடிய பார்டர், இப்போ புடவை வந்து நம்ம வந்து முந்தானி இப்படி யூஸ் பண்றோம். முந்தானி இப்படி யூஸ் பண்ணும்போது கீழே ஒரு பார்டர் வரும் இல்லையா, முந்தானியில மேல ஒரு பார்டர் வரும், கீழே ஒரு பார்டர் வரும். ஸோ எந்த பார்டர் வந்து கீழே வருதோ ஸோ அந்த பார்டர் நம்ம வந்து கைக்கு வந்து யூஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு இந்த ஒரு வீடியோவை பாருங்க. ஸோ இந்த ஒரு போட்டோல நம்ம காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இதுல கீழே வரக்கூடிய ஒரு பார்டர் வர மாதிரி இருக்குது, மேலே வரக்கூடிய பார்டர் ஒரு மாதிரி இருக்குது. இது நீங்க பார்த்தாலே நல்லாவே தெரியும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த புடவையில நீங்க பார்க்கக்கூடிய இந்த புடவையில வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பூ டிசைன் வந்து கீழே இருந்து மேலே பக்கம் வர்ற மாதிரி இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுல வந்து நீங்க ஈஸியா தெரிஞ்சுப்பீங்க. இருந்தாலும் இந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா கீழே வரக்கூடிய பார்டர் ஒரு கலராகவும் மேலே வரக்கூடிய பார்டர் ஒரு கலராகவும் வருது. ஸோ இது சின்ன பார்டர் அப்படிங்கிறனால கீழே வரக்கூடிய அந்த டிசைன் வச்சு இதுதான் நம்ம வந்து கைக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, கீழே வரக்கூடிய பார்டர், ஸோ இதுல வந்து டிசைன் இருக்கு, அதனால நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க, புடவை முந்தானி எப்படி நீங்க தூக்கி போடுறோம், இப்படி போடும்போது இந்த இடத்துல ஒரு பார்டர் வரும். ஸோ அந்த பார்டரை தவிர்த்து கீழே என்ன பார்டர் வருதோ, பாட்டத்துல என்ன பார்டர் வருதோ அதை வந்து கைக்கு நீங்க வந்து வர்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா புடவைக்கு பிளவுஸுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா எந்த பார்டர் கரெக்டா நீங்க வைக்கணும் அப்படின்ற கேட்ட கேள்விக்கு ஆனால் விடை. புடவையில கீழே வரக்கூடிய பார்டர் ஸ்லீவ்ஸ்க்கு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இதுல வந்து அகலமான பார்டர் பார்டர் வந்து ரொம்ப அகலமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன கை நான் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்னோட பார்டர் வந்து என்னோட கையோட அளவு அந்த பார்டர்ல வச்சா அந்த பார்டர் ஃபுல்லாவே வந்து கை வந்துடுது. ஸோ இதுக்கு என்ன பண்றதுன்னா நான் ரொம்ப பார்டர் முழுசாகவும் வச்சு போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இதுக்கு என்ன பண்றீங்கன்னா இந்த ஒரு போட்டோவை பாருங்க, இதுல வரக்கூடிய பார்டர் கொஞ்சம் அகலமான பார்டர் தான். ஸோ இந்த பார்டரை நீங்க வந்து தேவைக்கேற்ப, அதாவது பார்டர் வருதுன்னா ஒரு அகலமான பார்டர் வருதுன்னா அது ஃபர்ஸ்ட் ஒரு லைன் வரும், ரெண்டாவது ஒரு லைன் வரும், மூணாவது ஒரு லைன் வரும். ஓகேங்களா? நீங்க சின்ன கை யூஸ் பண்றீங்க அப்படின்னா கீழே வரக்கூடிய அந்த ஒரு லைன் அந்த பார்டரை ஃபோல்டு பண்ணிடலாம். உதாரணத்துக்கு இந்த ஒரு போட்டோவை பாருங்க, கீழே எந்த அளவுக்கு நான் வந்து அதை மடக்கி வச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க. ஸோ இந்த மடக்கி கீழே வரக்கூடிய பார்டரை சின்னதா ஒரு லைன் மட்டும் நம்ம மடக்கிட்டோம்னா, அதாவது ஒரு லைன் வரும், ஒரு பூ வரும், மேல இன்னொரு பார்டர் வரும். ஸோ இந்த ரெண்டுல வரக்கூடிய ஏதோ ஒண்ணு வந்து நீங்க கீழே வரக்கூடிய ஒரு ஃபோல்டிங் மட்டும் நீங்க மடிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அழகா வந்து சின்ன கைக்கு வந்து அழகா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பார்டர்ல வரக்கூடிய லைனை ஒரு ஃபோல்டிங் நீங்க ஃபோல்டு பண்ணிட்டு மீதி வரக்கூடியது நீங்க வந்து ஸ்லீவ்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சின்ன கைக்கு ரொம்பவே அற்புதமா இருக்கும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீல கை யூஸ் பண்றீங்க, அதாவது எல்போ ஸ்லீவ் இதை யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க முழுமையான பார்டர் நீங்க வந்து யூஸ் பண்ணலாம், அழகா வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அதற்காகத்தான் இப்போ வரக்கூடிய ட்ரெண்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா நீல கை யூஸ் பண்றதுக்கு தேவையான அளவு, நீல கைக்கு தேவையான அளவு, நீல கைக்கு ஏற்ற போல பார்டர் தான் இப்போ வரக்கூடிய புடவையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன் டிசைனா வெரைட்டிஸா நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ நீலக்கை வைக்கும்போது மட்டும் அதை எந்த விதத்துலையும் மாத்தாதீங்க. ஸோ இதுல வந்து நீங்க ஆறு இன்ச்சு கை கேட்டிருக்கீங்க, ஆறு இன்ச்சு கை வருது அப்படின்னா நீங்க வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு பார்டர் நீங்க வச்சுக்கோங்க, மூணு இன்ச்சு அளவுக்கு நீங்க வந்து துணி வந்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வர மாதிரி நீங்க வந்து கை வெட்டி தரீங்க. உங்களுக்கு சின்ன கைக்கு ரொம்பவே அற்புதமாகவும் ரொம்பவும் பொருத்தமாகவும் இருக்கும். இதுல என்ன ஒரு குறி என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நான் வழக்கமா சொல்ற மாதிரி தான் புடவை நீங்க கட்டும்போது முந்தானிக்கு கீழே பாட்டத்துல என்ன வந்து பார்டர் வருதோ அதை வந்து நீங்க வந்து சின்ன கை யூஸ் பண்ணாலும் சரிதான், இல்லை நீல கை யூஸ் பண்ணாலும் சரிதான். ஸோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது அதே புடவை நீங்க யூஸ் பண்ணும்போது அந்த புடவைக்கேற்ற ப்ளவுஸ் நீங்க இதுதான் அப்படிங்கிறது நீங்க யூஸ் பண்ணும்போதே வந்து தெரியும். ஸோ இதுல வந்து மேலே வரக்கூடிய பார்டர் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிளவுஸுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்காது. என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். மேலும் இதுல வந்து உங்களுக்கு வந்து மேலே வரக்கூடிய பார்டர் தான் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்க வந்து தாராளமா அதை யூஸ் பண்ணலாம். முக்கியமா நீங்க பார்க்கக்கூடிய விஷயம்னா அந்த பார்டர்ல வரக்கூடிய ஒர்க்கு ஒர்க்கோ அல்லது போட்டோவோ இல்லை பூ டிசைனோ இதை பார்த்து நீங்க வந்து ஸ்லீவ்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே பொருத்தமா இருக்கும். ஸோ அடுத்து வந்து இன்னொரு சகோதரி என்ன கேட்டிருக்கீங்கன்னா, புடவை நீங்க வந்து இப்படி நீல கை நீங்க வந்து யூஸ் பண்ணும்போது இதுல வந்து நம்ம பஃப் கை யூஸ் பண்ணலாமா? அதாவது இப்போ சுகன்யா பஃப்னு சொல்றாங்க இல்லையா, சுகன்யா மேடம் பழைய மூவியெல்லாம் போட்டு வருவாங்க. அவங்க வந்து பிளெயின் பிளவுஸ்ல தான் போட்டு வருவாங்க. நானே நிறைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன். குட்டி அந்த இடத்துல மட்டும் பஃப் இருக்கும், ஒரு நாலஞ்சு இருக்கும். அவங்க வந்து நார்மல் பிளவுஸ் தான், அதாவது சாதா பிளவுஸ் தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கை பஃப் கை வச்சு இந்த நீல பார்டர் வச்சு போடலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ரொம்பவே தாராளமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். உங்களோட கையளவு வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு பத்தரை இன்ச்சு கை லூஸ் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கை வச்சு பஃப் கை யூஸ் பண்ணும்போது சூப்பராக வந்து உங்களுக்கு அமையும். இதில் வந்து இந்த நீலக்கை வரும்போது இந்த பெரிய அகலமாக வந்து பார்டர் வச்சு நீங்கள் பஃப் கை வச்சீங்கன்னா நல்லா இருக்காது. நீலக்கை வச்சு அதை கேட்டப்போல பஃப் கை வந்து சின்னதாக வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே பொருத்தமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். ஸோ சகோதரிகள் கேட்ட கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பார்த்துருக்க நீங்க யாராக இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் வீடியோ வேணும்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசினுக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க, ஃபோன் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வேணும்னாலும் நீங்கள் மறக்காம வந்து நீங்கள் வாய்ஸ் அண்ட் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. அதற்குண்டான டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.